செய்திகளை பார்ப்பதற்கு முதல் இன்று அக்டோபர் ஆறாம் தேதி ஆசிரியர் தினம். அந்த வகையில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கல்வியுடன் சேர்த்து ஒழுக்கத்தையும் கற்பிக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். விசேடமாக எனக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வயது பிரிவினர்களாக இருப்பீர்கள். அறுபது, ஐம்பது, நாற்பது, இருபது என்று சொல்லி ஒவ்வொரு வயது வித்தியாசத்தையுடையவர்களாக இருப்பீர்கள். உங்கள் ஒவ்வொருவருடைய வயது எத்தனை, எந்த இடத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், உங்களினுடைய பாடசாலை காலத்தில் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு ஆசிரியர் அல்லாட்டி ஒரு விருப்பத்துக்குரிய ஆசிரியர் யார் என்பதையும் குறிப்பிட்டு அவர்களை நீங்கள் தற்பொழுது பார்த்தால் அவர்களிடம் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் அல்லாட்டி அவர்கள் சார்ந்து உங்களால் மறக்க முடியாத ஒரு அனுபவம் அப்படியானவற்றை வந்து நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அவற்றை பார்த்து வாசித்து அறிந்து கொள்வதற்கு நான் ஆவலாக இருக்கின்றேன். என்னை போலவே ஏனையவர்களும் அந்த கருத்துக்களை வாசித்து தெரிந்து கொள்வார்கள். ஆகவே தொடர்ச்சியாகவும் நிறைய பேர் செய்திகளை பார்ப்பதற்கென்று சொல்லி எங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வந்திருப்பீர்கள். ஆகவே நான் வீண் விரயம் செய்யாமல் நேரடியாக செய்திக்குள்ளே செல்கின்றேன். அந்த வகையில் என்னுடைய காணொலிகளை ஆரம்பத்திலிருந்து பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்ஷ அவர்களினுடைய ஒரு குறிப்பிட்ட விடயம் பற்றி நான் செய்தி வெளியிட்டிருந்தேன். அதாவது நாமல் ராஜபக்ஷ அவர்கள் முன்னாள் ராஜபக்ஷக்களினுடைய ஆட்சி முன்னாள் ராஜபக்ஷக்களினுடைய ஆட்சி காலங்களின் போது நிறைய மோசடி சம்பவங்கள் நடைபெற்றதாக நடைபெற்றதாகவும் பல நாடுகள்ல பல பில்லியன் கணக்கான டாலர்கள் வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் தற்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உட்பட அவர்களுடைய தரப்பினர்கள் என்று சொல்லி பல வருட காலங்களாக அந்த குற்றச்சாட்டுகளை தங்கள் மீது முன்வைக்கின்றார்கள். ஆகவே தற்பொழுது நீங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டீர்கள், ஆகவே இதனை நிரூபிக்கக்கூடிய காலம் உங்கள் கைகளில் இருக்கின்றது, முடிந்தால் அவற்றை நிரூபித்து காட்டுங்கள் அப்படி என்று சொல்லி பகிரங்கமாக சவால் விடுகின்றது போன்று தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே அதனை வந்து பதிவேற்றியிருந்தார். தற்பொழுது அந்த ஒரு கருத்துக்கு பதிலடி கொடுக்கின்ற விதமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய தரப்பில இருந்து ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதனை பற்றி இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்லாமல் கெஹலிய ரம்புக்வெல்ல முன்னாள் சுகாதார அமைச்சர் அவர் உட்பட அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் என்று சொல்லி ஆறு பேரினுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் மூன்று மாதங்களுக்கு முடக்கப்பட்டிருப்பதாக மேல் நீதிமன்றம் கொழும்பு மேல் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருப்பதாக நேற்றைய காணொலியில் நான் சொல்லியிருந்தேன். தற்பொழுது மேலும் முக்கிய பதவிகள் வகித்த ஒரு ஏழு பேரினுடைய சொத்துக்கள் முடக்கப்பட இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே அவை பற்றியும் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். ஒருவேளை என்னுடைய காணொலிகளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றிகள். அந்த வகையில் முதலாவது செய்தியை பற்றி நாங்கள் விரிவான தகவல்களை பார்க்கலாம். இந்த நாமல் ராஜபக்ஷ அவர்களினுடைய இந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு, இந்த ஒரு சவாலுக்கு பதிலடி எவ்வாறு கிடைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி சொன்னால், நாமல் உள்ளிட்ட ராஜபக்ஷர்கள் செய்த அனைத்து மோசடிகளும் இன்னும் சில நாட்களுக்குள், நிறைய காலங்கள் எல்லாம் நீங்கள் போக தேவையில்லை, இன்னும் சில நாட்களுக்குள் நிச்சயமாக வெளியிலே கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க வந்து தெரிவித்திருக்கின்றார். இவர் வந்து ஊடகத்துக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுதுதான் இந்த ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இதன் பொழுது அவர் இன்னும் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தாம் வங்கியை உடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னதை தான் பார்த்ததாகவும், அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கப்படக்கூடிய அந்த பணங்களை முடிந்தால் வெளியிலே கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சொன்னதை தான் பார்த்ததாகவும், ஆகவே இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவர்களுக்கு, இப்படியெல்லாம் கேட்கக்கூடியவர்களுக்கு நான் ஒன்று சொல்கின்றேன், இன்னும் கொஞ்ச காலம், கொஞ்ச நாட்கள் வந்து காத்திருங்கள். நீதிமன்றம் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை நீதிமன்றம் எடுக்கும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்ல, மாறாக இந்த பிணை முறி மோசடியிலே பணத்தினை பகிர்ந்து கொண்டவர்கள் யார் யார் என்பதை மக்களுக்கு நிச்சயமாக நாங்கள் நிரூபித்து காட்டுவோம் அப்படி என்று சொல்லியும், இந்த நாமல் ராஜபக்ஷ உட்பட ராஜபக்ஷக்கள் செய்த அனைத்து மோசடிகளும், குறிப்பாக நாட்டிலே திருடியவை, வெளிநாட்டிலே பதுக்கி வைத்திருப்பவை, காணிகள் திருடியவை, அது மட்டுமல்லாமல் பங்கு சந்தையில் இட்டவை என்று சொல்லி அனைத்தையுமே நாங்கள் வெளியிலே கொண்டு வருவோம். என்ன ஒன்று, அதற்கு சிறிது கொஞ்ச நாட்கள் வந்து நீங்கள் காத்திருங்கள் என்கின்ற மாதிரியாக குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் பொழுது. இதனை நீங்கள் மீண்டுமாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விடயம் என்றால், இது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து கூறியது கிடையாது. அவர்களுடைய தரப்பு சார்ந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய நிறைவேற்று குழு உறுப்பினர் வசந்த சமரசூரிய அவர்கள் குறிப்பிட்டவை. ஆகவே இவற்றை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக இது ஒரு புறம் இருந்தால் இன்னொரு பக்கமாக உங்களுக்கு தெரியும் இந்த கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்ட விவகாரம். அதன் பின்னராக அரசியல்வாதிகள், பொது அதிகாரிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் உள்ளடங்களாக மொத்தம் ஒரு ஏழு பேரினுடைய சொத்துக்களை வந்து முடக்க இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் தீர்மானித்திருக்கிறதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு வந்து தீர்மானித்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஏழு பேரும் தங்களுடைய சொத்துக்கள், வங்கி கணக்குகள் மற்றும் காப்புறுதிகள் போன்றவற்றை பயன்படுத்துவதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் வந்து தற்பொழுது எடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இந்த குறித்த ஏழு பேரும் தங்களுடைய மாதாந்த சாதாரண அந்த சம்பளத்திலே வாங்க முடியாத சொத்துக்களை எவ்வாறு இவர்கள் பெற்றிருப்பார்கள்? உங்களுக்கு தெரியும், ஒரு ஐம்பது சாதாரணமாக ஐம்பதாயிரம் தொடக்கம் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் அவர்கள் மாதாந்த வருமானமாக பெற்றுக் கொள்கின்றார்கள் என்றால் அந்த வருமானத்திற்குள் அவர்களால் இவ்வளவு வசதியாக வாழ முடியுமா, இவ்வளவு ஆடம்பரமான சொத்துக்களை வந்து வைத்திருக்க முடியுமா என்ற என்கின்ற கேள்வி வந்து பார்த்தாலே சாதாரண பாமர மக்கள் கூட தெரியுது கேள்வி கேட்பார்கள். ஆகவே அப்படியான விடயங்கள் தான் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த ஏழு பேரும் தங்களுடைய மாதாந்த வருமானத்திலே வாங்க முடியாத சொத்துக்களை அவர்கள் வசம் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே தொடர்பான விசாரணைகளை முன்வைத்த பொழுது அவர்கள் அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு விடயம், தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது தங்களுடைய நெருங்கிய சொந்தங்களினூடாகத்தான் அவற்றை அவர்கள் பெற்றுக்கொண்டதாக அனைவரும் சொல்கின்றார்கள் என்று சொல்லியும், ஆனால் அந்த கூற்றுகள் அனைத்துமே முற்று முழுதிலுமே பொய்யான ஒரு கூற்றுக்கள் என்பது தட்ட தெளிவாக தெரிகின்றது அப்படின்னு சொல்லியும் ஆணைக்குழு வந்து சொல்லியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஆஹ் முன்னைய அரசாங்கத்திலே இருந்த முன்னாள் அமைச்சர்கள் இரண்டு பேர் இந்த சொத்துக்கள் எவ்வாறு நீங்கள் உங்களுக்கு கிடைத்தது, எவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்கின்ற அந்த ஒரு கேள்விக்கு சரியான விளக்கம் அளிக்க முடியாமல் இற்றை வரைக்குமே திணறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பான விசாரணைகள் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளியாக விட்டாலும் கூட இந்த ஊழல்வாதிகள், இந்த ஊழலுக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் என்பது நிச்சயமாக நாட்டிலிருந்து களைந்து எடுத்து தூர வீசப்பட வேண்டியவர்கள். ஆகவே தற்பொழுது எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் என்பது வெற்றிகரமாக அமைய வேண்டும். தொடர்ந்தும் இந்த ஊழல் என்று சொல்லி கனவிலையும் கூட சிந்திக்க முடியாத அளவுக்கு அதிகாரிகள் அனைவருமே நேர்மையானவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் மக்கள் அனைவருடைய ஒரே ஒரு எண்ணமாக இருக்கின்றது. ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்வதற்கு மறந்து விடாதீர்கள். இந்த காணொலியுடைய இறுதியில எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்கின்றது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த கருத்துக்களை பதிவிடுபவர்கள் தொடர்பாகத்தான். நீங்கள் நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுகின்றீர்கள். அனைத்தையும் நான் வாசிக்கின்றேன் என்பதை வந்து அனைவருமே அறிந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றுக்கும் என்னால் பதில் தர முடியாவிட்டாலும் கூட எல்லா கருத்துக்களையும் நிச்சயமாக நான் வாசிக்கின்றேன். அதே சமயம் உங்களுடைய விமர்சனங்களை நிச்சயமாக நான் வரவேற்கின்றேன். அவற்றை நான் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நான் அவற்றை மாற்றிக்கொள்வதற்கும் கூட தயாராக இருக்கின்றேன். அதே சமயம் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்துக்களோ விமர்சனங்களோ இருந்தால் அவற்றை முன்வைப்பதற்கென்று சொல்லி சரியான வழிமுறைகள் இருக்கின்றன. ஒரு சில, எல்லாரையும் நான் சொல்லவில்லை, ஒரு சில கருத்துக்களை நான் பார்த்தேன். தகாத வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி நீங்கள் கருத்துக்களை பதிவிடுவது வந்து நிச்சயமாக பார்ப்போர்களை வந்து முகம் சுளிக்க வைக்கின்ற விதமாக இருக்கும். இதுல வந்து நான் உங்களுக்கு சொல்ல, இதை ஏன் நான் இப்போது சொல்லுகின்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியான தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி கருத்து பதிவிடுபவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். அவை எந்த ஒரு விதத்திலையும் என்னை காயப்படுத்தவோ அல்லது அதனை நான் எடுத்துக்கொண்டு என்னை இப்படி சொல்லிவிட்டார்களே அப்படி சொல்லிவிட்டார்களே அப்படின்னு சொல்லி ஒரு நாள் பூராக இருந்து அதனை பற்றி யோசித்துக் கொண்டிருப்பவளோ நான் கிடையாது. ஆகவே உங்களினுடைய நேரத்தை ஒதுக்கி நீங்கள் அந்த ஒரு கருத்தை பதிவிடுகின்ற பொழுது அது எந்த விதத்திலையும் என்னை தாக்காது என்கின்ற பட்சத்துல அவற்றை நீங்கள் பதிவிட்டு உங்களினுடைய தரத்தை நீங்கள் சற்று கீழே இறக்கிக் கொள்ள வேண்டாம். அது பார்ப்பவர்களினுடைய மனதை சற்று கலங்கப்படுத்தலாம். ஏனென்றால் ஏனடா இப்படி பொது வழியிலே வந்து போடுகின்றார்களே அப்படின்னு சொல்லி முகம் சுளிக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மினக்கட்டு இருந்து நீங்கள் ஒரு நேரத்தை ஒதுக்கி வைத்து அந்த கருத்தை பதிவிட, நான் அதனை வாசித்து ஒரு நேரத்தை ஒதுக்கி வைத்து அந்த கருத்தை அழித்து கொண்டு செல்ல, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு நேர விடயமாக நான் பார்க்கின்றேன். ஆகவே நீங்கள் முன்வைக்கக்கூடிய ஒவ்வொரு விமர்சனங்களும், குறிப்பாக உதாரணத்துக்கு சொல்ல போனால் நீங்கள் வேகமாக பேசுகின்றீர்கள், கொஞ்சம் மெதுவாக பேசுங்கள் என்கின்ற சொல்லுகின்ற விதய விடயம் வந்து நான் எடுத்துக்கொள்கின்றேன். நான் அடுத்தடுத்த காணொலிகளிலே நான் கொஞ்சம் ஆறுதலாகவே பேசுகின்றேன் அப்படின்னு சொல்லி அது சொல்லக்கூடிய விதத்திலே அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அது நிச்சயமாக வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். அதே மாதிரியாக வேறு சில விடயங்கள், நீங்கள் நிறைய நேரம் ஒரு செய்தியை இழுத்து கொண்டு செல்கின்றீர்கள் என்கின்ற அந்த ஒரு விடயம், அதனை வந்து நான் அவர்கள் அவர்களுடைய பார்வையிலிருந்து சரியாக பார்த்துக் கொள்கிறேன். நான் இன்னொரு பக்கமாக பார்க்கின்ற பொழுது நிறைய பேருக்கு வந்து எல்லாராலையும் உடனுக்குடன் எல்லாவற்றையும் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்காது. காரணம், இன்றைக்கு ஒருவர் புதிதாக என்னுடைய காணொலியை பார்ப்பவராக இருக்கலாம். ஆகவே ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல் ஒரு செய்தியை பார்க்கின்ற பொழுது அவருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இது என்ன தொடர்பு தொடர்புபட்டது அப்படின்னு சொல்லி. அதனால் தான் நான் அதற்கு முன்னைய விவரங்கள் ஏதாவது சொல்லியிருந்தால் அவற்றையும் மீண்டுமாக இந்த காணொலிகளில் இணைத்துக் கொள்வது வழக்கம். ஆகவே மீண்டுமாக ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த விமர்சனங்களை முன்வைப்பவர்கள் தாராளமாக முன்வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் தகாத வார்த்தை பிரயோகங்கள் என்பதை தயவு செய்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். இதற்கும் சில நேரம் வந்து அப்படியான பதிவுகளை பதிவிடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நினைத்து மனம் நொந்து கொள்வதை தவிர வேறு எதுவுமே செய்ய முடியாது. அவர்களினுடைய வாழ்க்கை சூழ்நிலையை நினைத்து நிச்சயமாக நான் மனம் வருந்துகிறேன். எப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான சூழ்நிலையில, எப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சூழ்நிலையில அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த ஒரு பதிவுக்கும் மீண்டுமாக அவர்கள் தகாத வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவார்கள் என்று நான் எண்ணி பார்க்கின்றேன். ஆகவே பார்க்கலாம், அப்படி போட்டவர்கள் மீண்டுமாக என்ன செய்ய போகின்றார்கள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.